எது ஒரு உண்மையான காதல் கதை? லட்சுமணன் தனது சகோதரனுக்கு சேவை செய்வதற்காக தனது மனைவியையும் திருமண கடமைகளையும் கைவிட்டதாக பெரும்பாலான மக்கள் விமர்சிக்கின்றனர். அவர் தனது மனைவியை அரண்மனையில் தனியாக விட்டுவிட்டு பதினான்கு ஆண்டுகள் காட்டிற்கு சென்றார். இந்த இரண்டு கதாபாத்திரங்களின் அழகான காதல் கதையை மக்கள் பெரும்பாலும் கவனிக்கவில்லை. இது மிகவும் குறைத்து மதிப்பிடப்பட்டு முக்கிய நீரோட்டத்திலிருந்து மறைக்கப்பட்டுள்ளது. ராமர் சீதையை மணந்த அதே நாளில் லட்சுமணன் ஊர்மிளாவை மணந்தார். அவர்களின் உறவு நிச்சயிக்கப்பட்ட திருமணத்துடன் தொடங்கியிருந்தாலும் அது படிப்படியாக உணர்ச்சிவசப்பட்ட காதலாக வளர்ந்தது. ராமர் ராஜ்யத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட நாளில் லட்சுமணன் அரண்மனையின் ஆடம்பரங்களை அனுபவிப்பதற்கு பதிலாக தனது மூத்த சகோதரனுக்கு சேவை செய்ய முடிவு செய்தார். இதன் பொருள் அவர் ஊர்மிளாவை விட்டு வெளியேற வேண்டியிருந்தது. லக்ஷ்மண் சென்ற நாளில் ஊர்மிளா தன் கண்ணீரை தன் கன்னத்தில் வைத்திருந்தாள். அந்த கண்ணீரை அவள் பதினான்கு வருடங்கள் தாங்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. பின்னர் காட்டில் லக்ஷ்மணை தூக்கத்தின் தெய்வமான நித்ரா தேவி சந்தித்தார். அவள் அவரை தூங்க வைக்கப் போகிறாள். ராமர் மற்றும் சீதையை காக்க வேண்டியிருப்பதால் பதினான்கு வருடங்கள் தூங்க விரும்பவில்லை என்று லக்ஷ்மண் தேவியிடம் கூறினார். பின்னர் அவர் நித்ரா தேவியிடம் தனது தூக்கத்தின் ஒரு பகுதியை தனது மனைவிக்குக் கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டார். இதனால் அவள் காலையிலும் இரவிலும் அவனுக்காகத் தூங்குவாள். இவ்வாறு ஊர்மிளா பதினான்கு வருடங்கள் இரவும் பகலும் தூங்கி இறுதியில் அவளை எழுப்பினாள். லக்ஷ்மண் மென்மையான அடிகளுடன் அறைக்குள் நுழைந்தார். சூரிய உதயத்தின் முதல் அடியைப் போலவே ஊர்மிளா தன் கணவரின் அரவணைப்பை உணர்ந்தாள். அவள் கனவு காண்கிறாளா என்று யோசித்தாள். கவனமாகவும் மெதுவாகவும் கண்களைத் திறந்தாள். லக்ஷ்மண் அவளை புன்னகையுடன் பார்த்துக் கொண்டிருந்தான். அது உண்மையா என்று அவளால் நம்ப முடியவில்லை. அந்த போர்வடுக்கள் மற்றும் ஞானம் நிறைந்த கண்களுடன் அவன் வித்தியாசமாகத் தெரிந்தான். பதினான்கு வருடங்கள் நீண்ட பிரிவு. ஊர்மிளா மகிழ்ச்சியுடன் சாய்ந்தாள். அன்றிலிருந்து அவள் வைத்திருந்த கண்ணீர் துளி இறுதியாக அவள் கன்னங்களில் இருந்து விழுந்தது. லட்சுமணன் அவளை தன் கைகளில் அழ அனுமதித்தான். அவளை இறுக்கமாகப் பிடித்துக் கொண்டான். கடைசியாக ஏக்கம் முடிந்தது. அவர்கள் ஒன்றாக இருந்தனர். இருவருக்கும் இடையில் எதுவும் இல்லை, கடமைகள் இல்லை, தூரம் இல்லை, காதல் மட்டுமே. மேலும் கதைகளுக்கு தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.